Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுவையாக tomato bath recipe தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது தக்காளி சாதம் தான், ஆனால் தக்காளி சாதத்தை விட டேஸ்ட் பல மடங்கு சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட் ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பத்து தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பெரிய பல்லுன்றதுனால 5 சேர்த்துருக்கேன், சின்னதாக இருந்தால் 8 சேர்த்துக்கோங்க. 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கலருக்கு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமானது. நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போ குக்கரில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே பட்டை வகைகள் எல்லாமே சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை நல்லா தின்னா ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதையும் நல்லா குழைவாக வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குழஞ்சி வரணும். இது வதங்க ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தான் ஆகும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா மசாலா பேஸ்ட், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி ஒரு அரை கப் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புதினா மல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. புதினா மல்லிலேருந்து நல்லா வாசனை வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. அந்த மசாலாவில் பச்சை வாசனை போய் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த மாதிரி வதங்கினா தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதும் அரை மணி நேரம் ஊற வச்ச சாப்பாட்டு அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் குக்கர் மூடி 2 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் ப்ரெஷர் அடங்கினதும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு சூப்பரான tomato bath ரெடி ஆயிடுச்சு. அரிசி பாருங்கள், ஒன்னோடு ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. அவ்வளோதான், சூப்பரான tomato bath ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் recipes channel subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.